வணக்கம், நான் தான் M G Ranade. எனது உண்மையான பெயர் மகாதேவ் கோவிந்த் ரானடே என்பதாகும். நான் ஒரு நீதிபதி ஆவேன். மேலும் நான் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழில் ஆத்ம ராம் பாண்டுரங்கால் உருவாக்கப்பட்ட பிரார்த்தனை சமாஜத்தில் இணைந்த ஒரு உறுப்பினர் ஆவேன். மேலும் இவ்வமைப்பில் ஆர் டாட் சி பண்டர்கர் என்கிற மற்றொரு உறுப்பினரும் இருந்தார். மேலும் நாங்கள் இருவரும் அனைத்து சாதியினரும் பங்கேற்கும் சமபந்தி மற்றும் சாதி கலப்பு திருமணம் போன்ற நடவடிக்கைகளுக்காக போராடி தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டோம். மேலும் நான் உருவாக்கிய முக்கிய கழகங்களின் பட்டியலை கூறுகிறேன், கேளுங்கள். விதவை மறுமணச் சங்கத்தை ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றில் உருவாக்கினேன் மற்றும் பூனா சர்வஜனிக் சபாவை ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதில் உருவாக்கினேன். மேலும் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நான்கில் தக்கான கல்விக் கழகத்தை உருவாக்கினேன். பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் இறந்து போனேன். நன்றி.